சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. நாயன்மார்களுடைய திவ்யமான சரித்திரங்களை எல்லாம் நாம் எல்லாரும் சேர்ந்து அனுபவித்து கொண்டிருக்கிறோம். ருத்ர பசுபதி நாயனார் அப்படிங்கிற ஒரு தன்னுடைய ஸ்வதர்மத்தை அனுஷ்டித்தா மட்டுமே போதும் இறைவனுடைய பேரருளானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத காண்பித்து சென்ற அந்த யுத் ருத்ர பசுபதி நாயனாருடைய சரித்திரத்தை நாம் எல்லாரும் அனுபவிச்சிருக்கோம். கடைசியாக திருத்தொண்ட தொகையில் அதுக்கு அடுத்த சரித்திரமாக அவர் குறிப்பிடுவது செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்கிறார். திருநாளை போவார் அப்படிங்கிறது நாம் எல்லாருக்கும் பிரசித்தமாக நிறைய திரைப்படங்கள்லாம் எடுத்து கோபாலகிருஷ்ண பாரதியாருடைய அந்த சரித்திரமா சரித்திரம் எழுதி அவர் அதனால் ரொம்பவே பிரசித்தமாக இருக்கக்கூடிய அந்த நந்தனாருடைய சரித்திரம் தான் இந்த திருநாளை போவார் அப்படின்னு. நாளைக்கு போய் நான் சிதம்பரத்தை தரிசனம் பண்ணிடுவேன், நாளைக்கு பண்ணிடுவேன், நாளைக்கு பண்ணிடுவேன் நினச்சி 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 உருகி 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 அந்த சிதம்பர க்ஷேத்திரத்தை அவர் எப்படி அடைந்தார் அப்படிங்கிறது தான் அந்த திருநாளை போவாரினுடைய சரித்திரம், நந்தனாருடைய சரித்திரம். பொதுவாக நம்ம தர்மங்கள்லாம் வந்து எல்லாரும் தவறுதலாக நிறைய விஷயங்களை நினைத்து கொண்டிருக்கிறது, ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்குது, இங்கே ஒருத்தர் மேலே ஒருத்தர் கீழேன்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் யாரோ எங்கேயோ யாருக்கோ ஒரு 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 புத்தியில் அந்த மாதிரி தோணியிருந்தா கூட அது மனிதனுடைய தவறுதானே ஒழிஞ்சு எந்த இடத்துலையும் வேதத்தினாலேயும் சரி இறைவனுடைய மற்ற அனுகிரகங்களினாலேயும் சரி எந்த ஒரு ஏற்றத்தாழ்வுமே இன்றளவும் கற்பிக்கப்படவே கிடையாதுங்கிறது தான் உண்மை. எல்லாருக்கும் பொதுவான தர்மங்களைத்தான் வேதம் சொல்கிறது. ஒருத்தனுக்கு மேலே இருக்கிறவனுக்கு ஒன்று, கீழே இருக்கிறவனுக்கு ஒன்று அப்படின்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் கிடையாது. உள்ளது உள்ளபடி சொல்லி இருக்கக்கூடியது தான் அத்தனை புராணங்களும் இதிகாசங்களும் வேத கருத்துகளுமே அப்படிங்கிறத நாம் எங்கேயோ கொஞ்சம் நடுவில் வந்து சில அந்நிய தலையீட்டுகளினால நாம் அதை மிஸ் பண்ணிட்டோம். இருந்தாலும் அதனாலேயே வந்து நான் கோவிலுக்குள்ளே போக முடியலை, போகாமல் இருக்க வேண்டியிருக்கு, அதனால் எனக்கு வந்து பகவானுடைய தரிசனம் கிடைக்காதா அப்படின்னெல்லாம் நினைக்கவே வேண்டாம். இப்படி ஒருத்தர் இருந்திருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரியறது. அந்த சரித்திரத்தை நாம் ஸ்மரிக்கும் பொழுது பகவானை எங்கே உண்மையிலேயே தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு நன்னா தெரியும். அந்த மாதிரியான ஒரு அழகான சரித்திரத்தை தான் இன்றைக்கி நாம் இப்போது ஸ்மரிக்க போகிறோம். ருத்ரபசுபதி நாயனாரை பொறுத்தின வரைக்கும் நாம் பார்த்தோம், அவருடைய ஸ்வதர்ம அனுஷ்டானம்தான் அவருக்கு இறைவனை காட்டி கொடுத்தது அப்படின்னு. வேற ஒன்றுமே பண்ண வேணாம், உன்னுடைய கடமைகளை நீ ஒழுங்காக செய்து கொண்டிருந்தால் போதும் அப்படின்னு. சொல்லப்போனால் நந்தனாருடைய சரித்திரமும் அதுவே தான் சொல்ல போகிறது. அவருடைய கடமைகளை அவர் சரியாக செய்து கொண்டிருந்தார். அது மாத்திரமல்ல, அவர் வந்து அந்த கடமைகளோடு கூட இறை தொன் இறை சிந்தனையோடு அதை செய்து கொண்டிருந்தார். அதுதான் அங்கே ரொம்ப விசேஷம். நம்ம வந்து எப்படியோ ஒரு காரியம் எல்லாரும் வந்து பண்ணிட்டு தான் இருக்கும். கார்த்தாலேன்னு சாயந்தரம் வரைக்கும் எல்லாருக்கும் காரியங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. தன்னுடைய சொந்த லாபத்திற்கோ உலக லாபத்திற்கோ ஏதோ ஒன்று காரியம் நடந்துகிட்டே இருக்கு. இந்த காரியங்களுக்கு நடுவில் மனசு எதை நினைக்கிறது அது மாத்திரம்தான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது. ஒரு ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது எது அப்படின்னா காரியங்கள் கிடையாது, காரியங்களில் இருக்கக்கூடிய அந்த பாவனை அதுதான் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது. இதை தான் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நந்தனாருடைய சரித்திரம், அவர் வந்து ஆதனூர் அப்படின்னு ஒரு ஊரில் இருந்தார். ஆ தன் ஊர் அப்படிங்கிற ஒரு அழகான விளக்கம் அதுக்கு சொல்கிறா. ஆனா யார் அப்படின்னா காமதேனு. காமதேனு வழிபட்ட ஊரில் அவர் வந்து பிறந்திருக்கார். இவருக்கு ஒரு பக்தி காமதேனு அப்படின்னே இவரை நம்ம கூப்பிடலாம். ஏன்னா பக்தியினால் கேட்டதெல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறத அவர் நிரூபிச்சுட்டு போனாரா இல்லையா? அனன்ய பக்தி, சும்மா சாதாரண பக்தி இல்லை. ஏதோ காத்தால போய் இப்படி க கன்னத்தில் போட்டுட்டு அப்படியே ஓடி போய் ஆஃபீஸில் போய் உட்காந்துக்கிற அந்த பக்தி கிடையாது. அதை தவிர வேறு சிந்தனையே இல்லைங்கிறது தான் பக்தி. பக்திக்கான டெஃபினிஷனை நம்ம இந்த மாதிரி நாயன்மார்களுடைய சரித்திரத்தை ஊன்றி பார்த்துட்டு தான் தெரிஞ்சுக்கணும். நம்மளா ஏதாவது புரிஞ்சுக்கக்கூடாது பக்தின்னு. காமதேனு வந்து பூஜனை பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால் காமதேனுவை நினச்சாலே நமக்கு எல்லாம் கிடைக்கிறது அப்படின்னு புராணங்கள்லாம் சொல்கிறது. கற்பக விருட்சம், காமதேனு, குருநாதர் இவா எல்லாமே என்ன கேட்குறாளோ அதெல்லாம் கொடுத்துருவா.
அந்த அந்த ஒரு வரிசையில் இந்த காமதேனுவோட பாத தூளி பட்டதுனாலேயே அந்த ஊர் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கும். செழிப்புக்கு வந்து பேர் போனதாக இருக்குது ஆதனூர். அந்த எப்படி வந்து படி அளந்தார் பெருமாள் அப்படின்னாக்கா அதை சொல்லி மாளாதான் அந்த அழகை அப்படின்னு எல்லாம் வர்ணிக்கிறார் சேக்கிழார் அந்த ஊரை பற்றி. இந்த நந்தனாருக்கு வேலை என்ன அப்படின்னு சொன்னால், அந்த ஊரில் நிறைய கறவை மாடுகள்லாம் இருக்கும். மாடுகள்லாம் வந்து தன்னுடைய கால கதியை அடைந்து விட்டது அப்படின்னு சொன்னால் அதை புதைக்கிறது, அந்த மாட்டினுடைய சம்ஸ்காரங்களை பண்ணுறது, இதெல்லாம் தான் அவருடைய வேலையாக இருந்தது. மாட்டோட சொந்தக்காரர் இவரை கூப்பிட்டு சொல்லிடுவார், அப்பா இந்த மாதிரி என்னோட ஒரு மாடு கதியாயிடுத்து, நீ அதை வந்து புதைக்கிறதுக்கான ஒரு வழியை பண்ணு அப்படின்னு. இவர் என்ன பண்ணுவார்னா, அதில் இருக்கிற அந்த பித்தப்பை, கோரோஜனை இதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் புதைப்பாராம். அதெல்லாம் அந்த கோரோஜனையெல்லாம் மருந்தான், அதனால் அதை வந்து விற்கிறதுக்காக எடுத்துடுவா அப்படின்னு சொல்லியெல்லாம் குறிப்புகள்லாம் இருக்குது. ரொம்ப சாத்வீகமான மனிதர் இந்த நந்தனார் இருக்காரே, அவருக்கு வந்து கூட வேலை செய்கிறவங்களுக்கு கூட வெட்டு குத்து அந்த மாதிரியெல்லாம் கூட பேச்செல்லாம் இருக்காதான். செய்யறது அந்த மாதிரி வேலைகளாக இருந்தால் கூட அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப இனிமையாக, ரொம்ப ஹிதமாக மற்றவர்களுக்கு தனக்கு தெரிஞ்ச நல்லதெல்லாம் சொல்லி கொடுப்பாராம். நம்ம நினைப்போம் என்ன இவாளுக்கு நல்லது தெரியும், எப்படி இருந்தாலும் ஒரு படிப்பு கிடிப்பு ஒன்றும் இருந்திருக்காது அப்படி. அப்படி இல்லை, இவர் ரொம்ப வந்து கவனிப்பார். எங்கெல்லாம் இவருக்கு வந்து நல்லது கிடைக்கிறதோ அந்த நல்லது எல்லாத்தையும் கிரகிச்சுக்கிறதுக்கான ஒரு கவனிப்பு சக்தி அவருக்கு நிறைய இருந்தது. அதனால தான் கிராமங்களில் நம்ம அந் இந்த காலத்தில் கிராமங்கள் நம்ம பார்க்குறதே கிடையாது, தெரியாது நமக்கு கிராமம் எப்படி இருக்கும். ஆனால் அப்பெல்லாம் கிராமங்களில் அங்கங்கே பாகவத பாராயணம், ராமாயண கதைகள், மகாபாரத கதைகள், இப்படி எல்லாம் பேச்சுகள்லாம் நடந்து கொண்டே இருக்கும். கோவிலில் வந்து ஏதாவது ப சத்தமாக வந்து ஒரு கதைகள்லாம் சொல்லும் பொழுதோ இல்லை வீட்டு திண்ணைகளில் வந்து சொல்லும் பொழுதோ இவருக்கு காதில் விழக்கூடிய நல்ல விஷயம், போய் உட்காந்து கேட்கறதுக்கு இவருக்கு நேரம் பொழுது இருக்குமோ தெரியாது, ஆனால் காதில் விழக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லி அதை ஒரு சத்சங்கமாக மாற்றிடுவாராம் இவர் கூட இருக்கிறவா எல்லாரும். அப்படி ஒரு சத்சங்கம் நந்தனாரோட கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கூட எப்போதும் அந்த சிவசிந்தனை இருக்கும்படியுமாக அவர் வந்து அதை பண்ணிக்கொண்டே இருந்தார். பொதுவாக மகான்கள் எல்லாம் கூட இருக்கிறதெல்லாம் களிமண்ணானா கூட அதை கூட ரொம்ப அழகான ஒரு பிரதிமையாக பண்ணிடுவாள். அந்த மாதிரி அவளுக்கு வந்து அந்த ஒரு சக்தியானது இருக்குது. அப்படி வந்து நந்தனார் தன்னோட இருக்கக்கூடியவர்கள் எல்லோரோடும் இணங்கி நன்றாக வேலையும் செய்து சிவசிந்தனையும் பண்ணி கொண்டிருந்தார் அப்படின்னு அவரோட சரித்திரத்தில் வருது.
வேலையெல்லாம் இல்லாத சமயத்தில் என்ன பண்ணுவாராம், பக்கத்தில் திருப்புங்கூர் அப்படின்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்குது, அங்கே போவாராம். அங்கே போகும்போது இந்த மாதிரி ஒரு அசுத்தம் நிறைந்த ஒரு தொழில் தான் பண்ணிட்டு இருக்கா இல்லையா இவர்கள். வந்து இப்போ மாடெல்லாம் வந்து இறந்து போனதுக்கப்புறம் தான் அதை எடுத்து புதைக்கிறா. அப்படிங்கிற போது அதுக்கப்புறம் இவர்கள் குளித்தார்களா இல்லையா அதெல்லாம் யார் கேட்கறது, நீ குளிச்சிட்டியா அப்படின்னு கேட்க முடியுமா? அதனால் இந்த மாதிரியான தொழில்கள் பண்ணும் பொழுது பொதுவான ஒரு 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 விதிமுறை இருந்தது, கோவிலுக்கு உட்பிரகாரத்திற்கு இவங்க வர முடியாது அப்படின்னு. என்ன காரணம்னா இவர்கள் தொழில் காரணமாக இவர்களால் சுத்தமாக இருக்க முடியாது, கோவிலுக்கு சுத்தம் தேவை அப்படிங்கிறது தான். இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ணிட்டு வரும் பொழுது கிருமிகள் அது இதெல்லாம் அவர்கள் உடம்புலையும் இருக்கும், கை கால்களில் இருக்கும். சுத்தம் அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு பண்ணிட்டு உடனே உடனே போய் நாலஞ்சு இருக்குன்னாக்கா உடனே போய் குளிக்க முடியுமா? அது குளிக்க முடியாமல் இருக்கலாம். எத்தனையோ காரணங்கள் இருக்குது. நாம் இந்த காரணங்களுக்குள்ள ஆராய்ச்சி செய்து பார்க்காமல் பொதுவாக இதை நல்ல விதமாக யோஜனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன புரியுறது அப்படின்னா, உடல் சுத்தம் அவர்களால் பண்ணிக்கொள்ள முடியாத காரணத்தினால அவர்களுக்கு வெளியிலிருந்தே சுவாமியை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்துருக்கோம், நம்ம பார்க்குறோம் நம்ம. அப்போ இவர் வந்து அந்த திருப்புங்கூர் போகும்போது எப்போ பார்த்தாலும் அவர் வந்து குளிக்காம தான் அங்கே போக வேண்டியதாக போயிடுறது. ஏதோ ஒரு சந்தர்ப்பம் நம்ம வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் இல்லை இல்லை சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டோம், நம்ம போய் சிவபெருமானை பார்த்துடலாம் அப்படின்னு கடகடான்னு ஓடி போயிடுவார் அவர் பாட்டுக்கு. அப்படி போகும்பொழுது அவரை வெளியிலேருந்து நீ பாருப்பா அப்படின்னு தான் அங்கே எல்லாரும் வந்து நிற்க வச்சுருவான். இவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுவாமி வெளியிலேருந்து இவருக்கு தெரியறது அப்படின்னா பார்த்துருவார். சொல்லப்போனால் சுவாமியே வந்து எதுக்காக புறப்பாடெல்லாம் வரார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு தாத்பரியம் என்ன சொல்கிறான்னா, இது மாதிரியானவர்கள் உள்ளே வந்து சுவாமியை பார்க்க முடியலையே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்காகவே பக்தர்களுடைய ஒரு ஒரு மனத்தாபத்தை தீர்க்கணுங்கிறதுக்காக தான் சுவாமி புறப்பாடாகி தேர் பவனி, பல்லக்கு பவனி இதெல்லாம் எதுக்கு வருது, எல்லா வீதிகள்லையும் எதுக்கு சுவாமி சுற்றி வரார் அப்படின்னு சொன்னால், இது மாதிரி தன்னை பார்க்க வர முடியாதவர்களுக்காக தான் பார்க்க வரக்கூடிய அந்த ஒரு சௌலபியமானது சுவாமி கிட்ட எப்போவுமே இருக்குது. அதுக்காக தான் நிறைய திருநாட்கள் திருவிழாக்கள்லாம் நடத்துகிறா அப்படின்னு. வியாதிக்காராக இருப்பா யாராவது, எழுந்தே வர முடியாமல் இருக்கும், ஆனால் சுவாமி எப்படியாவது பார்க்கணும், ஆற்று வாசல் வரைக்கும் வர முடியும். அப்போ அங்கே வந்து உட்காந்துட்டு ஒரு ஆற்று வாசல்லையே ஒரு கோலத்தை போட்டுட்டு அந்த பெருமாளையோ இல்லை சிவபெருமானையோ யார் வராளோ அவளை ஒரு நமஸ்கரிச்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அந்த வீதியிலேயே வந்து அவர் வந்து அனுகிரகம் பண்ணுறதுங்கிறதெல்லாம் இருந்திருக்கு இல்லையா. அதுக்கு எதுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இது மாதிரி வர முடியாதவர்களுக்கு ஒரு காட்சியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இருந்திருக்கு.
இப்போ இந்த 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 மாதிரி அவர் வந்து இந்த திருப்புங்கூருக்கு போகிறார். போயிட்டு அந்த சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறார். தள்ளி நின்று பார்த்தாலும் சுவாமியை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய சிந்தனையாக இருக்குது. இந்த பக்கமாக பார்க்குறது, கொஞ்சம் தள்ளி பார்க்குறது, ஐம்பது ரூபாய் டிக்கெட்டு, இரநூத்தம்பது ரூபாய் டிக்கெட்டு, கிட்டக்க பார்த்தா கொஞ்சம் நன்னா பெருசாக தெரியறது, இதை பற்றியெல்லாம் அவருக்கு சிந்தனை இல்லை. உண்மையை சொல்ல போனால் அவருக்கு எந்த சிந்தனையுமே இல்லை. எனக்கு போகணும், அங்கே நிற்கணும், சிவபெருமானை பார்க்கணும். இவர் என்ன பண்ணுவார், கூட இருக்கிறவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு இவரோட கூட வேலை பண்ணுறவங்க எல்லாரையும் அழைச்சின்னு போகிறார். இந்த திருப்புங்கூரில் நந்தி வந்து ரொம்ப பெருசாக இருக்குமா. இன்னும் நான் போய் பார்க்கல, அதனால் நான் இருக்குமா அப்படின்னு சொல்கிறேன். திருப்புங்கூர் நந்தி ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த தனியாக போகிற சமயத்தில் இவருக்கு வந்து சுவாமி தெரியலைன்னு கவலைப்படாமல் அப்படி இடுக்கு வழியாக பார்த்துட்டு வந்துடுறார். ஆனால் இப்போ ஒரு கூட்டத்தை அல்லவா கூட்டிகிட்டு போயிருக்கார். இப்போ அங்கே போகும்போது அவர்களுக்கெல்லாம் என்ன ப்ராப்ளம் ஆயிடுறது அப்படின்னா, இந்த நந்தி மறைக்கிறது, நான் எப்படி சுவாமியை பார்க்கறது, என்ன நீ கூட்டின்னு வந்த இவ்வளவு நாள் நீ இப்படித்தான் பார்த்தியா, நீ நந்தியை தான் பார்த்துட்டு வந்தியா, சுவாமியை பார்க்கலையா? நந்தி பார்க்கறதே விசேஷம் உண்மையே சொல்ல போனால். அடியார்கள்லேயே முதல் அடியார் அவர் தான் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம சுவாமியவே பார்க்க போகணும். அடியார்களுக்கு சுவாமி கொடுக்கக்கூடிய அந்த அபரிமிதமான ஒரு ஸ்டேட்டஸ் வந்து நான் நம்மளால் நினச்சே பார்க்க முடியாது. இருந்தாலும் சுவாமி சுவாமி தான் அப்படிங்கிறதுனால நம்ம சுவாமியை போய் பார்த்தா தான் நமக்கு வந்து ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம், அதெல்லாம் நம்ம மனசுக்கு வருது. எல்லாம் நிஜமாக பொய்யா அப்படின்னா நிஜம் மாதிரி இருக்கிற பொய் தான் எல்லாமே. இருந்தாலும் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. இப்போ நந்தியம் பெருமாள் கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு. இது என்னென்னா, அந்த பிரதம மந்திரியெல்லாம் போய் பார்க்குற போது நேராக போய் பார்க்க முடியாது. செக்ரட்டரிகிட்ட முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கணும், நான் போய் பார்க்கணும் அப்படின்னு, என்ன வந்திருக்கு, எதுக்கு வந்திருக்கேன்னுலாம் சொல்லணும். நம்ம இதே தான் சேங்க இவரோட சரித்திரத்தில் பார்க்கும் பொழுது சேங்கனூர் அந்த சண்டி சண்டிகேஸ்வரர் சரித்திரத்தில் பார்க்கும் பொழுது நம்ம சுவாமிக்கிட்ட என்ன கோரிக்கை வச்சுருக்கோம்னு சண்டிகேஸ்வரர்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா அவர் தான் வந்து சுவாமிக்கிட்ட நம்முடைய கோரிக்கைகளை எடுத்து சொல்கிறார், அவருக்கு தான் அந்த ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காரு. சுவாமி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை கொடுக்குறார். அது மாதிரி இவர் நந்திக்கிட்ட தான் நம்ம வந்து அனுமதி வாங்கி போய் பார்க்கணும் அப்படின்னு இருக்குது. நந்தனார் அடிக்கடி வந்து வந்து பழக்கமாயிடுத்து. இது வந்து எட்டி பார்க்கறது அதெல்லாம் வந்து அவருக்கு ப்ராப்ளமாகவே தெரியலை, அவருக்கு அது ரொம்ப சா சாதாரணமான விஷயமாக இருக்குது. ஆனால் இவர்களுக்கெல்லாம் வந்து அப்படி எட்டி பார்க்கறதுங்கிறது சரியாக வரல. எங்களுக்கு சுவாமியை பார்க்கணும் அப்படின்னு கேட்குற கேட்குறாங்க அவங்க எல்லாரும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நந்தனார் வந்து ஏதாவது இவங்கெல்லாம் வந்து சுவாமிக்கு பார்க்கறதுக்கு உள்ள உடலையே அப்படிங்கிறதுனால சுவாமியையும் திட்டுவாங்க, அங்கே இருக்கிறவங்களையும் திட்டுவாங்க, நந்தியையும் திட்டுவாங்க. அதனால் சுவாமி கிட்ட கேட்குறார் நந்தனார். அடிக்கடி வந்து பழக்கமாயிடுத்து, மனசுக்குள்ளேயும் எப்போ பார்த்தாலும் சுவாமிகிட்ட தான் பேசின்னு இருக்கார். ரொம்ப உறவுக்கோல் நட்டு உணர்வு கயிற்றால் முருக வாங்கி கடைஞ்சு வச்சிருக்கார். அதனால் சுவாமி அவர் மனசில் எப்போதும் அசையாத ஒரு தீபமாக சுடர் விட்டுக்கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தான் அவரால் சுவாமிகிட்ட கேட்க முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். அவர் கேட்குறார், அப்பா எனக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லைப்பா, நான் வந்து கொஞ்சம் நந்தியை கிட்ட அப்படி சாஞ்சுட்டு நான் உன்னை பார்த்துட்டு போயிடுறேன், என்னோட கொஞ்சம் பேரை கூட்டின்னு வந்திருக்கேன், அவர்களுக்கெல்லாம் சிவபக்தியை நான் வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை பற்றியெல்லாம் சொல்லி சொல்லி நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி சொல்லி வளர்த்துருக்கேன், அவர்களுக்கெல்லாம் நீ கொஞ்சம் வந்து காட்சி கொடுக்கணுன்னா இந்த நந்தியம் பெருமான கொஞ்சம் விலகிக்க சொல்லு, வேற ஒன்றும் நான் பண்ண சொல்லலை, அவர் இருக்கட்டும், அவர் இருந்தால் தான் நாங்கள் உள்ளே வர முடியும், அவர்கிட்ட தான் நாங்கள் கேட்கணும், எல்லாமே எனக்கு நன்னா தெரியறதுப்பா, ஆனால் நீ கொஞ்சம் அவரை வில விலகிக்க சொல்கிறியா, அந்த மாடை கொஞ்சம் நகர சொல்லேன் அப்படின்னு. அவருக்கு நந்திங்கிறதெல்லாம் கூட அவ்வளோவா தெரியாது, இந்த மாடு படுத்துன்னு இருக்கு, கொஞ்சம் மாடை விலக சொல்லேன் அப்படின்னு. சுவாமிக்கு வந்து ரொம்ப கருணை. தன்னை தேடி ஒரு அடியார் கூட்டமே வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவார் அவர்? அதெல்லாம் முடியாது, நீ நந்தி நந்தி விட்டா பாரு, இல்லாட்டா போ அப்படின்னு சொல்லுவாரா? நிச்சயம் சொல்லவே மாட்டார். அவர் விட்டா எழுந்தே வெளியில் வந்து இந்தாப்பா நான் தான் பார்த்துக்கோ அப்படின்லாம் சொல்லக்கூடிய அவ்வளவு சௌலபியமானவர் இல்லையா சிவபெருமான். ஆசுதோஷி அப்படின்னு சொல்கிறோமே சிவபெருமானை. அதனால் அவர் என்ன பண்ணுறார், துவாலபாரகர்கள் ரெண்டு பேர்கிட்டையும் சொல்கிறார், பா ரெண்டு பேரும் போய் நந்தி கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, கொஞ்சம் அவரை வந்து நான் நகர்ந்து இருக்க சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்னு. கோபாலகிருஷ்ண பாரதியார் எழுதியிருக்கக்கூடிய அந்த சரித்திரத்தில் ரொம்ப அழகான பாடல்கள்லாம் இந்த இடங்களுக்கெல்லாம் இருக்குது. சற்றே விலகி இரும் பிள்ளாய் அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு வரி வரும். அப்படி அந்த நந்தியம் பெருமானுக்கு ஒரு சுவாமியிடமிருந்து ஒரு அன்பு கட்டளை. ஏன்னா நந்தியம்பெருமான் பண்ணக்கூடிய ஒரு சேவைக்கு ரொம்ப ரொம்ப மதிப்பு இருக்குது. அப்படி இருக்கிறதுனால அவர்கிட்ட அன்பான கட்டளை இடுகிறார் சுவாமி, கொஞ்சம் இந்த விலகி இரேம்பா அப்படின்னு. ஓ தன்னோட கடமையை செய்கிறவங்களை விலகி இரு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதை அன்பாக தான் சொல்லணும். கடமையை செய்யாமல் கடமையை மீறவனுக்குத்தான் கட்டளைகள்லாம் போடணும் இல்லையா? அதனால் ரொம்ப த கடமையில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர் நந்தியம்பெருமான். ராவணனுடைய சரித்திரம் பார்க்கும் பொழுது இந்த நந்தியம்பெருமான அவன் வந்து குரங்கே அப்படின்னு ஒரு தடவை சொல்லிட்டான் அப்படிங்கிறதுனால சுவாமியை பார்க்கறதுக்காக கைலாய மலைக்கு அவன் போகும் பொழுது நந்தியை பார்த்து குரங்கு மூஞ்சி மாதிரி இருக்கு உனக்குன்னு நந்தி பெருமான் சொல்கிறார். நீ என்கிட்ட அனுமதியும் வாங்காமல் நீ உள்ளேயும் போக முயற்சி பண்ணி என்னையும் குரங்குன்னு சொல்றியா, உனக்கு குரங்காலத்தான் அழிவு வரும் அப்படின்னு அவர் விட்ட சாபம்தான் அங்கே ஆஞ்சநேயர்னால அவருக்கு அழிவு ஆரம்பமானது அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பாக இருக்கு.
அதனால் நந்தி பெருமானை வந்து நம்ம நந்தி பெருமானுடைய அனுகிரகம் கிடைச்சாதான் இறைவனுடைய அனுகிரகமானது நமக்கு கிடைக்கும். அப்போ இவர் நந்திக்கு இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. இவருக்கே ஆச்சரியமாக இருக்கு, என்னடா அது, அப்படி யார் வந்திருக்கா பெருமானை பார்க்கறதுக்கு, நான் பார்த்துட்டு இருக்கேன் டெய்லி இத்தனை பேர் வந்துட்டுருக்கா அப்படின்னு அப்படி லைட்டாக தலையை திரும்பி பார்க்குறார். அங்கே பார்த்தா அத்தனை பேர் நிற்கிறா. இவருக்கே மனசு இளகி போயிடுறது. ஆஹா, இத்தனை பேர் வந்திருக்காளா சுவாமியை பார்க்கறதுக்கு, உண்மைதான், அவளுக்கெல்லாம் சுவாமியோட தரிசனம் நிச்சயமாக கிடைக்கணும், எப்பேற்பட்ட ஒரு பக்தர்களாக அவர்கள் வந்திருக்கிறார்கள், அதனால் நம்ம நகர்ந்துப்போம் அப்படின்னு கொஞ்சம் அப்படி தலையை நகர்த்திக்கிறார். அத்தனை பேருக்கும் சுவாமியோட திவ்யமான தரிசனமானது அழகாக கிடைச்சிடுறது. நந்தனார் அத்தனை பேரையும் சொல்லி கூட்டின்னு வந்திருக்கார் வேற. சுவாமியை நீ பார்த்தனா போறோம், உனக்கு மனசுல இருக்கிற கவலையெல்லாம் போயிடும், உனக்கு அப்படியே ஆனந்தம் பொங்கும், உனக்கு கண்ணெல்லாம் தண்ணி வரும், இப்படியெல்லாம் சொல்லி நிறைய கூட்டின்னு வந்திருக்காரு. ஏன்னா தன்னுடைய அனுபவங்கள், இந்த அனுபவங்கள் எல்லாம் அவர் சொல்றார். நான் டெய்லி பார்ப்பேன், நான் அங்கே போகும்போதெல்லாம் பார்ப்பேன், நான் அப்படி பார்ப்பேன் இப்படி பார்ப்பேன் சொல்லும் பொழுது எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அப்படி என்ன இருக்கும் அந்த உள்ளுக்குள்ள கர்ப்ப கிரகத்துல, நம்மளாம் பார்க்கவே முடியல, இன்னைக்கு நம்ம போய் பார்க்க போறோம், நந்தனாரோட போனா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையோட போய் பார்க்கறாங்க இல்லையா? அந்த பார்க்கும் பொழுது எல்லோரையும் அழைத்து கொண்டு போறார். அங்கே பார்க்கச்சே சுவாமியை பார்க்குறாங்க. எல்லாருக்கும் வந்து சுவாமியோட அழகான தரிசனம் கிடைக்கிறது. அவர் சொன்னது மாதிரியே ஆனந்த பாஷ்பமாக த கண்களிலிருந்து ஜலம் கொட்டு கொட்டி கொண்டிருக்கிறது. மனசு முழுக்க நிறைஞ்சு இருக்கு, வேற எந்த சிந்தனையும் இல்லை, எதுவுமே தேவைப்படலை. யாருக்குன்னா நீங்கள் நன்னா பார்க்கணும், ஒரு சம்ஸ்காரமும் இல்லாதவாளுக்கு தான். அவர்களுக்கு இந்த இந்த சின் எத்தனை விஷயங்களும் நந்தனார் மூலமாக தெரிந்தது. அந்த அத்தனையும் அவர்கள் அனுபவிக்கிறார்கள், அங்கே நிதர்சனமாக அனுபவிக்கிறாங்க. சரி, அதுக்கு பார்த்தாச்சு, சுவாமி பார்த்தாச்சு, அப்புறம் நம்ம அப்படி பிரகாரத்தை சுற்றின்னு வந்துடலாம் அப்படின்னு. எதுவும் அதி அதிகப்படியான ஆசைகள்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான மனிதர்கள். பார்க்கணும் சுவாமி, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. பார்த்தாச்சு. அப்புறம் நினைக்கிறாங்க, ஏதாவது சிவ தொண்டு கிடைக்குமான்னு பார்ப்போம், நம்ம தொண்டு செய்யணும்ல, பெருமானை பார்த்துருக்கோம், பெருமான் நமக்காக வந்து நந்தியம் பெருமானை வேற நகர்த்தி வச்சிருக்கார், நம்ம அதனால் நம்ம கொஞ்சம் ஏதாவது சிவத்தொண்டு செய்துட்டு போகணும் அப்படின்னு நினச்சாங்களாம். நினைக்கும்போது ஒன்றும் கிடைக்கலன்னா இந்த நடபாதையாவது சுத்தம் பண்ணிட்டு போகலாம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நம்ம அட்லீஸ்ட் சுத்தம் பண்ணிட்டாவது போகலாம். இந்த இடங்களெல்லாம் ரொம்ப மேடும் பள்ளமுமா இருக்குது, சரியா இல்லை இந்த நடக்கிறதுக்கு, வர மனுஷாலாம் கொஞ்சம் தடுக்கி இடுக்கி விழறாப்புல கூட இருக்குது, அதனால் கொஞ்சம் சரி பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு போனாங்களாம் அந்த பிரகாரத்துக்கு. அங்கே போகும்போது அங்கே ரொம்ப மேடும் பள்ளமுமா இருக்கிற இடத்துல, இந்த இடத்துல ஒரு குளம் வெட்டி வச்சா எல்லாருக்கும் உபயோகமாக இருக்குமே, வந் ஜலம் தே இருந்தது அப்படின்னு சொன்னால் கோவிலுக்கும் ஒரு உபயோகமாக இருக்கும், வரக்கூடியவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு மனசில் ஒரு கணக்கை பண்ணிட்டு அப்படியே பிரகாரத்தெல்லாம் சுற்றிட்டு கிளம்பி போயிட்டாங்க எல்லாரும். அப்புறம் திரும்ப ஒரு தடவை வரும்பொழுது நாம் வந்து இந்த குளம் வெட்டுறதை பற்றி நம்ம சிந்தனை பண்ணி வச்சுக்கலாம், அதுக்கேற்ற சாமக்கிரியைகள்லாம் எடுத்துன்னு வரணுமே, மண்வெட்டி கடப்பாரை எல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி நந்தனார் போயிருக்கார். எல்லாரும் பேசின்னு தான் போயிருக்காங்க, ஏதாவது பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு பேசின்னு போயிருக்காங்க. அப்புறம் அடுத்த தடவை வரும்போது பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் அந்த ஒரு பே பேச்சோட பேச்சை அது பேசி எல்லாரும் ஊருக்கு போயாச்சு. எல்லாரும் ஒரே ஆனந்தம், நாங்கள் சிவபெருமானை பார்த்தோம், அதை பார்த்தோம், இதை பார்த்தோம், ஊருக்குள்ளெல்லாம் சொல்லி சந்தோஷம் எல்லாருக்கும். அடுத்த முறை நந்தனார் வந்து இந்த திருப்புங்கூருக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவர் வரும்பொழுது இந்த குளத்தை வெட்டணும்னு நம்ம நினச்சோமே, நம்ம வெட்ட ஆரம்பிச்சுடலாம் நினச்சோம், அதை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து குளம் வெட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாராம். இவர் மட்டும் தனியாக வந்திருக்கார். ஆனால் நல்ல காரியத்தை நினச்ச உடனே செஞ்சிடணும், அதுக்காக திரும்ப போய் ஆட்களை கூட்டிகிட்டு வருது அப்படி இப்படின்னு ஆட்கள் திரட்டுறதுங்கிறது ஒன்றும் அவ்வளோ சுலபம் கிடையாது நமக்கு. அதனால் இவர் என்ன பண்ணினார்னா, கையில் கொண்டு போயிருந்த ஒரு சின்ன மண் வெட்டி கடப்பாறையோ ஏதோ ஒன்று வச்சுருந்துருக்கார். அதை வச்சு இவர் வேலையை முதல்ல ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்போ சுவாமி பார்க்குறார், என்ன இவன் தனியாக உட்காந்து இவ்வளோ பெரிய வேலையை வந்து ஆரம்பிச்சிருக்கான், அப்போ இவனுக்கு உதவி யார் செய்வா என்னை தவிர அப்படின்னு நினச்சி உடனே பிள்ளையார்கிட்ட சொல்கிறார். பிள்ளையார் அங்கே இருக்கிறம்போது நீ வந்து கொஞ்சம் போய் அவருக்கு உதவி பண்ணேன்பா அப்படின்னு. பிள்ளையார் என்ன பண்ணுறார், ஒரு சின்ன பையன் ரூபத்தில் வர்றார். வந்து தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களே, நான் வேணால் ஏதாவது உதவி பண்ணட்டுமா அப்படின்னு வந்து கேட்குறான். இப்போ நந்தனார் சொல்கிறார், என்னடா இது, நீ என்ன துணூண்டு பையனாக இருக்க, ரொம்ப சின்ன பையனாக இருக்கியேப்பா, உன்னாலெல்லாம் எனக்கு எப்படி உதவி செய்ய முடியும், நான் ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும் போல இருக்கு இது, அதனால் உனக்கு எப்படி இது சாத்தியமாகும்னு கேட்குறார். இப்போ அந்த சின்ன பையன் சொல்கிறான், என் கூட நிறைய பேர் இருக்காங்க சாமி, நிறைய பேர் வருவாங்க, நான் உங்களுக்கு வேணுமா ஆள் சொல்லுங்கள், நான் கொண்டு வந்து இறக்குறேன் இப்போ அப்படின்னு. கணநாதர் இல்லையா, கணங்கள் எல்லாம் அவர் சொன்னால் இறங்கி வர வேண்டியது தானே. அவருக்கு கணாதீசர், எல்லா கணங்களுக்கும் அதிபதியாக இருக்க, கணங்களுக்கு தலைவராக இருக்கிறார், கணங்களோடு விளையாடக்கூடியவராக இருக்கிறார், கணக்கிரீடர். இப்படி அவருக்கு வந்து சகஸ்ரநாமத்தில் நாமங்கள்லாம் இருக்கிறதுனால இந்த பிள்ளையார் வந்து நினச்சா எதை வேணாலும் பண்ண முடியுமே. உடனே அவர் வந்து அப்படியா சரி நீ ஆளை கூட்டிகிட்டு வா அப்படின்ன உடனே இவர் உடனே கொண்டு வந்து அத்தனை பூதகணங்களையும் இறக்கிட்டார். எல்லாருமா செய்து சேர்ந்து நந்தனாரோட கூட அந்த குளத்தை வந்து வெட்டினாங்க அப்படின்னு வந்து அந்த குளம் ஏற்பட்டதுக்கான ஒரு சரித்திரம் இருக்குது. குளம் வெட்டி விநாயகர் அப்படின்னே அந்த விநாயகருக்கு பேராம். கீ தீர்த்தத்துக்கும் கணபதி தீர்த்தம் அப்படின்னே ஆனது. இப்படி நந்தனார் வந்து அடிக்கடி இந்த கோவிலுக்கு போகிறது, அந்த இறைவனை பார்க்கறது, இப்படியே இருந்துன்னு இருக்கார். அப்போ அவர் மனசில் ஒரு ஆசை உண்டாகுது. அது என்ன ஆசை அப்படின்னு நம்ம தொடர்ந்து அடுத்த பதிவில் நம்ம அதை சிந்தனை பண்ணலாம்.